மாநில சர்க்காரும் ரெண்டு பேரோட நோக்கம் என்ன என்றால் அதிமுகவை அழிக்க வேண்டும். அதிமுக அழித்தால் அண்ணாமலை வளர்ந்துருவார், இப்படி ஒரு எண்ணம். அடுத்தாப்புல திமுக சுத்தமா திமுக வந்து அண்ணா திமுக அழிச்சிட்டுனா நாம அடுத்தாண்டு. இது ஒரு நாள் நடக்காத தலைவா, 5 வருஷம் தான் உனக்கு. அதுலயும் உங்க அப்பா காலத்துல மைனாரிட்டியில ஓடிச்சு, இப்ப ஏதோ காலத்துல ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த காங்கிரஸ்காரங்க கொஞ்சம் தூக்கி பிடிச்சிக்கிட்டு இருக்கான். இப்ப நேத்த முந்த நாள் தான் அண்ணன் செல்வ பெருந்தகை வந்தாரு, ஆரம்பிச்சிட்டாரு, எங்களுக்கு மந்திரி பதவியில எங்களுக்கு ஆட்சியில பங்கு வேணும் அப்படின்னு கேட்டாச்சு. அங்க மூட்டிக்கிட்டு இருக்கு. இப்ப தீய கொளுத்தியாச்சு. அதனால அன்னைக்கு ஆத்துல வந்து என்னைக்கு வந்தாரு காங்கிரஸ்காரர் அந்த ஆத்துக்கு வந்து ஒரு நாள் வரல. இந்த மாஞ்சோலை கூட்ட தொழிலாளர் மரணத்திற்கு வந்து அன்னைக்கு மலர் வளையம் வச்சுட்டு எங்களுக்கும் ஆட்சியில பங்கு வேணும்னு கேட்டார். இப்ப அதை பத்தி இன்னைக்கு முதலமைச்சர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 2026 தனிச்சு நிற்குமா என்று ஒரு ஆய்வு. அது அம்மாவால் தான் முடியும். தொடர்ந்து ஜெயிப்பதற்கு அண்ணா திமுகவால் தான் முடியும். அது எம்ஜிஆர், அந்த எம்ஜிஆருக்கு அப்புறம் அம்மா. உங்களால் முடியாது. Ever pregnant never delivery, never பிரெக்னண்டா எவர் டெலிவரி, என்னங்கம்மா கணக்கு? ஆமா, இந்த மாதிரி நீங்க உண்டான மாதிரி நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க, ஆனா கன்சீவ் ஆகி குழந்தை பிறக்காது. சரியா? அந்த கனவை விட்டுருவோம். முதல்ல மின்சாரத்துக்கு வருவோம். நீ காலையில என் வீட்டம்மா டியூட்டிக்கு புறப்பட்டு இருந்துச்சு, தப்புன்னு நான் சாப்பாடு வைப்பேனா சொன்னேன். உடனே அந்த அம்மா சொல்லிச்சு, கரண்ட் போய் 2 மணி நேரம் ஆச்சு, சட்னி ஊசி போச்சு, வந்து வச்சு தரேன். எங்க இருந்து ஆரம்பிக்கும் போதெல்லாம் பிரச்சனை குடும்பத்துக்குள்ளே ஆரம்பிக்கும். அந்த அக்கா சிரிக்கா, நீ டெய்லி பிரச்சனை எவ்வளவுக்கா வச்சிருக்கா? அந்த அக்கா சிரிக்காங்க, ஏக்கா சிரிக்காங்க, சிந்திங்க, நாங்க உங்களுக்காக சொல்லிட்டு இருக்கோம். 300 ரூபாய் கொடுத்துட்டு எங்க இருந்து வந்த ராபர்ட் புரூஸ் ஓட்டு வாங்கி ஜெயிச்சுட்டு விட்டா 300 ருபீஸ். நாங்கெல்லாம் உங்களை கூப்பிட்டு வச்சு பேசிக்கிட்டு இருக்கோம். 300 ரூபாய் கொடுத்துட்டா எசகி சுப்பையா மறந்துடணும், ரெட்டியார்பட்டி நாராயணன் மறந்துடணும், நீ என்ன வேட்பாளரை மறந்துடணும். 300 ரூபாய் யார் கொடுத்தா? திமுக அண்ணா அவர் பெண் கொடுத்தாரா? ஓ, அவர் கொடுத்துட்டாரு. அப்ப அந்த ஒன்றியத்துல வந்து 300 கொடுத்தா அதுக்கு விசுவாசமா ஓட்டு போடுறீங்க, எப்படி கணக்கு? அதான பட்டியலிட்டார். இப்போ 501 யூனிட் இறந்துனா 2 மடங்கு கந்து வட்டியை விட மேல போய்கிட்டு இருக்கு. ரத்தத்தை உறிஞ்சுக்கிட்டு இருந்தா இந்த ஆட்சியிலை ஆபயன் குன்றும் அறத்தொழிலோர் நூல் மறப்பர் காவலன் காவாயனின்னு சொல்லியிருக்கா வள்ளுவர். இன்னைக்கு சொல்லல, 3000 ஆண்டுகளுக்கு முன்னாலே சொல்லியிருக்கிறார். மலை குன்றும் காவலன் காக்க மாட்டான். போலீஸ் அங்க உட்கார்ந்துருப்பதில்ல, வண்டி மேல ஏறி தான் உட்கார்ந்துருப்பார். நீங்க சண்டை போட்டு மண்டை உடைச்சாலும் யாரும் கண்டுக்கிட மாட்டேங்காங்க. அம்மா ஆட்சியில அப்படி உட்கார முடியுமா? அம்மா ஆட்சியில போலீஸ கை வைக்க முடியுமா? ஒருத்தர் அடிக்கிறான் சென்னையில, டப்புன்னு சவுட்டுல அடிக்கிறான் போலீஸ. காரணம் என்ன? கஞ்சா, போதை, மது, பிரவுன் சுகர் இவ்வளவு அங்க விக்கிறவன் யாரு? ஜாபர் சாதிக். விக்கிறவன் யாரு? ஜாபர் சாதிக். அயலக அணியினுடைய துணை செயலாளர், திமுகவுடைய அயலக அணி துணை தலைவர். நீங்க மதத்தை பார்த்து ஓட்டு போடுறீங்க, இன்னொரு கூட்டம் ஜாதியை பார்த்து ஓட்டு வாங்குது. மதம் பாரதிய ஜனதா இந்துத்துவா என்கிறது. திமுக இஸ்லாமியர்களை கிறிஸ்தவர்களையும் நான் உங்களுக்கு அரணாக இருப்பேன் என்று சொல்கிறது. ஆனால் அண்ணா திமுக கடலை போன்றது. அத்தனை மதங்களையும் அத்தனை சாதி சமுதாயத்தையும் அரவணைத்த கடல். இந்த முக்கடலில் தான் அத்தனை பேரும் நீங்க சங்கமமாகணும். 2026 பொதுச் செயலாளர் சென்னை சென்ட் ஜார்ஜ் கோட்டையிலே எங்கள் அண்ணன் எடப்பாடியார் 4.5 ஆண்டு காலம் நல்லாட்சி தந்த நாயகன், அனைத்து மக்களையும் சமநிலையில் பார்த்தவன். சென்றாயிரத்து செலவடா தீதோர் ஈ நன்றின்பால் உய்ப்பது அரிதுன்னு வள்ளுவன் சொன்னான். அந்த வள்ளுவனுடைய வாக்கு கேட்ப நீதி நெறி அத்தனையும் சட்டம் ஒழுங்கு அத்தனை காப்பாற்றியவன் எங்கள் அண்ணன் எடப்பாடியார். இன்னைக்கு என்ன நடக்கு? ஒரு கோமாளி முதலமைச்சர், ஒரு கோமாளி முதலமைச்சர், ஏமாளி மக்கள் பார்த்து பார்த்து பாவம் 300 ரூபாய்க்கு ஓட்டு போடுறாங்க. ஏதோ வந்துட்டோம் 300 ரூபாய்க்கு ஓட்டு போட்டு 40 பிடிச்சேன்னா அந்த அம்மா நிதியமைச்சர் பட்ஜெட் போடுறதுக்கு முன்னாலே அல்வா கிண்டி கொடுக்க எல்லாத்துக்கும். பட்ஜெட் போடுறதுக்கு முன்னாலே அல்வாயை கிண்டிக்கிட்டு இருக்கு. பக்கத்துல இருக்கவங்க நிதியமைச்சர், கட்காரி, பாதுகாப்பு அமைச்சர் எல்லாரும் இருக்காங்க. அல்வா யாருக்குன்னு கேட்டா நான் பிறந்த தமிழ்நாட்டுக்குன்னு அந்த அம்மா சொல்லுது. கொடுத்துட்டாங்களா? 40 பேர் நீங்க போய் டீ ஆத்திக்கிட்டு உட்கார்ந்துருக்க வேண்டியதா. அங்க என்ன கேட்க போறீங்க? இட்லி, வடை, போண்டா, டீ, பிளைட்ல டிக்கெட் ஃப்ரீ, போயிட்டு வா, ஒண்ணு நடக்காது. 5 இயர்ஸ்க்கு ஒண்ணும் தர மாட்டான் எடப்பாடி மோடி, ஒண்ணும் தரமாட்டார் மோடி. ஒரு பைசா நீ வாங்க முடியாது. இன்னைக்கு போராட்டம் அறிவிச்சிருக்காரு. எதுக்கு போராட்டம் அறிவிக்க? எதுக்கு போராட்டம் அறிவிக்க? காவிரி தண்ணிக்கு போராட்டம் அறிவிக்கல நீ. காவிரி தண்ணி தந்தானா நமக்கு? டிஎம்சி தந்தானா? தரல. அதுக்கு போராட்டம் அறிவிக்கல. அதனுடைய கூட்டணி யாரு? அந்த ஆட்சியில நீ பங்கு இருக்கிறவர் யாரு? என்டிஏ கூட்டணி இருக்கிறவர் யாரு? அங்க இருக்கிற காங்கிரஸ் ஆட்சி நீ சொல்ல முடியாதா? அங்க இருக்கிற சிவகுமார் சொல்றான் தமிழ்நாட்டிற்கு ஒரு சொட்டு தண்ணி தரமாட்டேன். ஏ தமிழ்நாட்டுக்கு நீங்க தரமாட்டேன்னு சொன்னீங்கன்னா அங்க மழை பெஞ்சிட்டு புடுங்கி விட்டுட்டீங்க, அழிஞ்சு போவீங்கடா. அரசியல் பண்ணுங்க, தண்ணியை கொடுங்க, சட்டத்தை மதிங்க. நாங்க இருப்போம் சார். அண்ணா திமுக முதலமைச்சர் இருப்பாரு, எங்க முதலமைச்சர் நாராயண, நீ நேத்து ஒரு போலீஸ் கிட்ட தப்பா பேசினியம்மா, அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட போகும்போது தப்பா பேசினியம்னு கூப்பிட்டு கேட்பார். கண்டிப்பா இங்க கண்டிப்பா உனக்கு ஆள் கிடையாது. கஞ்சா வித்தியா வித்துக்கோ, பிரவுன் சுகர் வித்தியா வித்துக்கோ, கலாச்சாரம் வித்துக்கோ, வித்துக்கோ. 62 பேர் செத்துட்டானா செத்து போட்டோம், 10 லட்சம் கூட வெடி விட்டு வெடி வெடிச்சு செய்தா 3 லட்சம். சிவகாசியில வெடி வெடிச்சு சாவரா, செதறி சாவரா. அவனுக்கு இவன் 3 லட்சம் அறிவிக்கிறான். அங்க சாராயத்தை குடிச்சிட்டு கொழுத்து போய் சாவுதான். அங்க போய் விசத்தாராயம் தெரியுது குடிக்கா. அங்க இருக்கிற டிஎஸ்பி, ஏஎஸ்பி, ஏடிஎஸ்பி அத்தனை பேருக்கு தெரியும். அட்வான்ஸா எஸ்பி மட்டும் டிஆர்எஸ் கொடுத்துட்டு போயிட்டார். எஸ்பி மட்டும் டிஆர்எஸ் கொடுத்துட்டு போயிட்டாரு. நிலைமை தலைகீழா போகுதுன்னு சொல்லி தெரியாத காவலுக்கு? இங்க எஸ்ஐ சுப்பையாவுக்கு என்ன இருக்கு, நாராயணனுக்கு என்ன இருக்கு, ஏகே சின்னாஜனுக்கு என்ன இருக்கு, அங்க இருக்க போலீஸ்காரரு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறவருக்கு எல்லாம் தெரியும். நானே ஒரு போலீஸ் குடும்பம். என் வீட்டம்மா நான் பேசினாலே செல்ல ஆன் பண்ணி வச்சிருப்பா. நீர் என்னைக்காவது பேசினேர்னா ரெக்கார்டு எனக்கு தேவைப்படும். ஆக போலீஸ் பொண்டாட்டியா இருந்தாலும் அந்த வேலையை தான் செய்வாங்க.
அவங்கள வேலை செய்யாமல் தடுத்தீங்கன்னா நாடு சுபிட்சமா இருக்காது, நாடு சுபிட்சமா இருக்காது. இதயம் செத்து விட்டது அவங்களுக்கு. லத்திய கையில கொடுத்து அடி, தப்பு செய்யறவனை பிடிச்சு உள்ள போடுன்னு சொல்லணும். சொல்ல மாட்டேங்க. அவன் திமுக காரனா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு. திமுக காரனா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க. கரண்ட் கட்டு, கரண்ட் கட்டு. 2011 வரைக்கும் கரண்டே இல்ல. 18 மணி நேரம் மின்சாரம் இல்ல. அன்னைக்கு யார் தந்தது? குறையில்லா மின்சாரம் மக்களை நிறைவான பயணத்துக்கு அழைத்து சென்றது புரட்சி தலைவி அம்மாவின் அரசு. அம்மா வந்து மின்சாரத்தை சரி பண்ணலையா? அந்த மின்சாரத்தை சரி பண்ண இன்னைக்கு நீ ஆஃப் பண்ணி போடுத. மின் கட்டணத்தை கூட்டினா, ஒரு தடவை கூட்டினா எடப்பாடியார் அப்படின்னு இந்த கொடியை பிடிச்சிட்டு குடும்பத்தோட நின்று போராட்டம் பண்ண, இன்னைக்கு 3 முறை கூட்டி இருக்கியா? நாங்க போராட்டம் பண்ண மாட்டோமா? போராட்டம் பண்ணுவோம்.